بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم وما قدر الله حق قدره والارض جميعا قبضته يوم القيامه والسماوات مطوية بيمينه سبحانه وتعالى عما يشركون صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم لتتبعن سنن من قبلكم شبرا بشبر وذراعا بذراع حتى لو سلكوا جحر ضب لسلكتمو قلنا يا رسول الله اليهود والنصارى قال النبي صلى الله عليه وسلم فمن رواه الشيخان البخاري ومسلم في صحيحهما أو كما قال عليه الصلاة والسلام غنيت كوري الله إن الذي يركله سنجي أنا صهود கண்ணியமான உலமாக்களே அல்லாஹு ஜல்ல அம்மனவாலுஹு குறுகிய கால ஒரு வாழ்க்கையை தந்து இந்த உலகத்துக்கு நம்மை அனுப்பியிருக்கிறான் இந்த வருடம் முடிந்து இஸ்லாமிய கணக்கின்படி இன்னும் ஒரு நாலு ஐந்து நாட்களில் இந்த இஸ்லாமிய வருடமே முடிய போகுது அதற்கு பின்னால் துல்ஹிஜா மாதம் முடிந்து முஹர்ரம் மாதம் நம்மை நோக்கி வர ஆரம்பிக்க போகிறது காலங்கள் அப்படித்தான் வேகமாக வரும் வேகமாக போகும் இதே போலதான் ஒரு மனிதனுக்கு மௌத்தும் வேகமாக வரும் எப்பொழுது மௌத்து வரும் எந்த இடத்தில் மௌத்து வரும் எந்த நிலைமையில் மௌத்து வரும் யாருக்கும் தெரியாது அதான் சல்லாஹி உடைய உயர்ந்த ஒரு சுண்ணத்தை தான் ஆக முக்கியமான ஒரு சுன்னத் சல்லல்லாஹ் அலைஹி வஸல்லம் அதிகமாக செய்ய சொன்ன அமல்களில் உண்டு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அதிகமாக செய்யுங்கள் அப்படி சொன்ன ஒரு அமல்களில் ஒன்றுதான் திருமிதியில் வருகிறது அக்சிரு மின் திக்ரி ஹாதிமில் அதாத் இன்பங்களை முறிக்கக்கூடிய மௌத்தை அதிகம் நினைத்து கொண்டே இருங்கள் ஒவ்வொரு நாளும் நினைக்க வேண்டியதுதான் மௌத் எல்லாரும் பார்த்திருப்பீங்க இருநூத்தி நாப்பத்தி ரெண்டு பேர் இந்த இருநூத்தி நாப்பத்தி ரெண்டு பேர்ல இருநூத்தி நாற்பத்தி ஒருவரை அழித்து விட்டு அல்லாஹ் ஒருத்தரை காப்பாத்திருக்கேன் அல்லாஹுடைய குதரத்தை பாத்தீங்களா அல்லாஹுடைய வல்லமை யாராவது யோசிச்சீங்களா அந்த பிளைட் கீழே விழுந்தாலும் பரவாயில்ல இந்த பிளைட் கீழே விழுந்தாலும் பரவாயில்ல பிளைட் விழுந்தது நாலு மாடி அஞ்சு மாடி கட்டடத்துக்கு மேல அதிலிருந்து இருந்து குதித்து ஒருவன் கால் கை கூட உடையாமல் வெறுமனே காயத்தோடு தப்பி இருக்கிறான் மற்ற இருநூத்தி நாப்பத்தி ஒரு பேரும் பத்தி கரியாக மாறி இருக்கிறார்கள் அதான் நல்லா சொல்றான் உலகத்தில் யாருக்கும் தெரியாது நாளைக்கு நான் என்ன செய்ய போறேன் நாங்க திட்டம் போட்டு வச்சிருப்போம் நாளைக்கு ஆயிரம் திட்டம் போட்டு வச்சிருப்போம் ஆனால் நாளை நான் என்ன செய்ய போகிறேன் என்று எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது அல்ல சொல்றான் உலகத்தில் யாருக்கும் தெரியாது எங்கே மௌத்து வரும் எப்பொழுது மௌத்து வரும் யாருக்கும் தெரியாது எல்லாத்துக்கும் தயாரிப்பு செய்யக்கூடிய நாம் ஆக முக்கியமாக தயாரிப்பு செய்ய வேண்டிய ஒன்றுதான் மௌத் நாங்க கொஞ்சம் கேட்டு பார்க்கணும் இன்றைக்கு எனக்கு மௌத்து வந்தால் நான் மௌத்தை சந்திப்பதற்கு தயாரா இன்றைக்கு மௌத்து வருது உதாரணமா என்னுடைய தொழுகையுடைய நிலைமை என்ன என்னுடைய இபாதத்துடைய நிலைமை என்ன என்னுடைய ஹலால் நிலைமை என்ன என்னுடைய கொடுக்கல் வாங்கலுடைய நிலைமை என்ன மனைவியோடு என்னுடைய நடத்தை எப்படி தாய் தகப்பனோடு என்னுடைய நடத்தை எப்படி இரத்த பந்தங்களோடு நான் சேர்ந்து வாழ்வது எப்படி இன்றைக்கு மௌத்து வந்தால் நான் மௌத்தை சந்திப்பதற்கு தயாரா பிலால் ரதி சக்கராத்துல சிரிக்கிறார் எவ்வளவு பெரிய பாக்கியம் சக்கரா சிறார் அழுதவர் அவர் நெருப்புல வெயில்ல சுடு மணல்ல பாலை வனத்துல சங்கிலியால கட்டி அடிக்கப்பட்டு தியாகம் செய்யப்பட்டு இப்படி எல்லாம் உலகத்துல வாழக்கூடிய காலத்துல தீனுக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சக்கராத்துல சிரிப்பு இப்பு மனிதன் அழுகிறான் வா வந்த கவலையே என்னுடைய கணவன் சக்கராத்தில் இருக்கிறார் அசரத் பிலால் রাদিয়াল্লাহு அன் சிரித்து கொண்டு சொன்னாராம் வா ஃபர்ஹா இனக்கு வந்த சந்தோஷமே எப்படி மவுத் மௌதா போறார் சந்தோஷமா சொன்னார் غدا نلقى الاحباء நானே கவலைப்படணும் மௌத்த நினைச்சு நான் சந்திக்க போறது நான் ஆகினால் சந்திக்க போவது நானே கவலைப்படணும் அதான் சந்தோஷமா மவுத்தாகிறேன் இந்த மௌத்துக்கு நாங்க ரெடி என்றா நாங்க தான் உலகத்துல வெற்றியாளர்கள் இப்படியான மௌத்துக்கு நாங்க தயாரிப்பென்றால் சகோதர்களே நாங்க தான் உலகத்தில் பாக்கியசாலிகள் அல்லாஹ் எதையும் பார்ப்பது கிடையாது அல்லாவுக்கு தேவை என்ன தெரியுமா அல்லாஹ் எங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா நாங்க எல்லாம் நரகத்திலிருந்து தப்பி சொர்க்கம் போகணும் இதான் அல்லாவுக்கும் விருப்பம் நீங்க வளர்த்த ஒரு கோழிய நீங்க தூக்கி நெருப்புல போடுவீங்களா நீங்க வளர்த்த ஒரு மிருகத்தை நீங்க நெருப்புல போடுவீங்களா நீங்க விரும்ப மாட்டீங்க ஒரு நாளும் அதை போலதான் அல்லாஹ் உலகத்துல ஆக விருப்பம் அல்ல எங்களோடு ஆக இறக்கம் அல்ல எங்களோடு அல்லாஹுத்தால அவ்வளவு இறக்கம் வைத்திருக்கிறான் மனிதர்களோடு அல்ல எதிர்பார்க்கிறான் இன்னைக்கு திருந்துவார் நாளைக்கு திருந்துவார் எவ்வளவு பேரை மன்னித்து இருக்கிறான் அல்லாஹ் எங்களை மன்னிக்க மாட்டானா இன்றைக்கு நாங்க தௌபா செய்ய ரெடி என்றால் அல்லாஹ் எங்களை மன்னிக்க ரெடி சஹீஹுல் புகாரில வருது ஒருத்தர் பாவம் செஞ்சு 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 இப்ப பயம் வந்துட்டு பாவம்டா எக்கச்சக்கமான பாவம் பாவம்டா எக்கச்சக்கமான பாவம் ஒன்று ரெண்டு பாவம் இல்லை இப்ப மவுத்து வரப்போகுது பயமாறி பிள்ளையில கூப்பிட்டு சொன்னானாம் நான் மௌத்தா போனா என்ன கொண்டு போயிட்டு புதைச்சிடாதீங்க நான் மௌத்தா போனா நீங்க ஒரு வேலை செய்யும் என்ன வேலை என்ன பத்தவைங்க முதலாவது பத்த வச்சு என்னுடைய சாம்பல் அப்படி எடுத்து வைங்க எடுத்து வச்சு நல்லா வேகமா காத்து வீசக்கூடிய ஒரு நாள் இல்ல அப்படியே என்னுடைய சாம்பலை தூவி விடுங்கள் நான் இருந்து தப்பிடலாம் அவன் அல்லாஹ் விளங்கினது அவ்வளவுதான் அவன் அல்லாஹ் விளங்கினது அவ்வளவுதான் அல்லாவ சரியாக விளங்கி இருந்து அவ்வளவு பாவம் செய்திருக்க மாட்டார் அல்லாஹ் சொல்றான் எனக்கிட்ட இருந்து தப்புறதா எனக்கிட்ட இருந்து தப்புதா அல்லா சொல்றான் அல்லா சொல்றான் நீ மௌத்தா போகி உன்னை குளிப்பாட்டி உன்னை கஃபன் செஞ்சு உனக்கு ஜனாசா தொழுகை நடத்தி உன்னை கபர்ல வச்சு மண்ணோட மண்ணாகி எலும்புகள் எல்லாம் ஊக்கி உடம்பெல்லாம் புழு அரித்து ஒன்றுமில்லாமல் போனதற்கு பின்னாலும் உன்னை எழுப்பாட்டும் சக்தி எனக்கு இருக்கிறதல்ல சொல்றான் அரபில பனான்ண்டா என் பிங்கர் பிரிண்ட் பிங்கர் பிரிண்ட் உலகத்துல நாங்க வாழ போக்குல எங்கட கை நாட்டு எங்கட விரல் நுனியுடைய அடையாளம் என்ன டிசைன்ல இருந்துச்சோ கியாமத்தினால அந்த டிசைன்ல தான் அல்லா விழுப்பாட்டுவான் அவன் டந்து யாரு தப்பு இப்ப மௌத்தா போனார் காத்துல கடைச்சி விட்டாங்க பூமிக்கு காத்துக்கு கொஞ்சம் எல்லாத்தையும் ஒண்டு சேரு அப்படியே சேர்ந்து பால் நிக்குது ஆள் நிக்கிறார் யல்லா நான் தான் தப்பலாம் நினைச்சேன் எல்லா கேட்டானாம் ஏன் இப்படி செஞ்சாய் ஏன் இப்படி செஞ்சாய் சொன்னாலாம் உன்னை பயந்துதான் நான் இப்படி செஞ்சேன் நீ தண்டிச்சிருவியோ என்ன நரகத்துல போட்டுருவியோ இப்படி செஞ்சா தப்பிடலாம் நினைச்சேன் ஆனா நீ என் எழுப்பி நீ பாட்டிட்டாய் அல்லா சொன்னானாம் என்னுடைய பயத்தாலே நீ அப்படி செஞ்சாய் ஒன்ன மன்னிச்சிட்டே நீ சொர்க்கம் போலோ இறக்கம் உள்ளவன் எங்களை மன்னிக்க மாட்டானா நூறு கொலை செஞ்சவன மன்னிச்சவன் எங்களை மன்னிக்க மாட்டானா அதற்கு ஹம்சாவ கொண்டவரை மன்னிச்சு சஹாபி ஆக்கியவன் எங்களை மன்னிக்க மாட்டானா ஆனா அல்லாவே மாத்திர வேலை பார்க்கப்படாது ஊரைய மாத்திர மாறி உமாவைய மாத்திர மாறி வாப்பாவை மாத்திர மாறி டீச்சர் மாறைய மாத்திர மாதிரி பிரின்சிபல மாத்திர மாறி அப்படி ஒஸ்தாது இருக்குது அதுக்கு டோர் அடிச்சு கலவெடுத்துட்டு போறான் பள்ளி இருக்கிற பங்களால இருக்கிற பெரிய பெரிய கடையில இருக்கிற சிசிடிவி எல்லாம் மறிச்சு மறைச்சு கல்லர் களவெடுத்துட்டு போறார் அல்ல சொல்றான் ഒന്നും செஞ்ச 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 பாவம் உங்களுக்கு அல்லாஹ் മറന്നലൂറത്തിലും

இறக்கமுள்ளவன் அல்லா முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் முஸ்லிம் ஊர்ல வாழக்கூடிய நாம் மருதமுனை நப்பட்டி முனு சாய்ந்த மருது எல்லாம் முஸ்லிம்கள் நிறைந்து வழியக்கூடிய ஊர்கள் ஆனா பள்ளி வாசல் மட்டும் நிறையுதில்லை முஸ்லிம்கள் நிறைஞ்சு வழியறான் பள்ளி வாசல் அதே மாதம் இருக்குது அதே சுபவுக்கு ரெண்டு சவுதான் இருக்குது அதே ஊடுகள்ல ரோடுகள்ல ரெண்டு வீட்டுல தான் லைட் பத்துது சுபவுக்கு மத்த எல்லா ஊடும் இருட்டா இருக்கிறது அல்லாட ரஹ்மத் எப்படி இறங்கும் அல்லாட பறக்கத்தை எப்படி வழங்கும் வாலிபர்கள் செல்லல்லா வளைவு செல்ல முடைய காலத்துல உயிரை கொடுத்து இஸ்லாத்த வளர்த்த வாலிபர்கள் இரவு முழிச்சிருந்து இஸ்லாத்த வாலி வளர்த்த வாலிபர்கள் இன்றைக்கு நூத்துக்கு தொண்ணூறு வீதமான பேர் இரவு ரெண்டு மணி வரைக்கும் போன ஹயா தாக்கிட்டு சுபகு இல்லாம உட்ல தூங்குறான் எப்படி இந்த வாலிபத்துக்கு அல்லாஹுடைய அரசு உடைய நிழல் கிடைக்கும் நீங்க யோசிங்க வாலிபர்களுக்கு குறிப்பா சொல்றேன் சல்லல்லா வலைவ உடைய டாகட் வாலிபர்களா இருந்துச்சு அதே போல இந்த காலத்துல யூதண்ட டாகட்டும் நீங்க தான் நீ யோசி வாலிபனே இன்றைக்கு நான் மௌத்தா போனா எந்த போனை கொண்டு போயிட்டு மீசான் தராசுல போட்டா எத்தனை கிலோ பாரம் கூடும் பாவத்துல அதுல இருக்கக்கூடிய பெண்களுடைய கண்டக்ட் அதுல இருக்கக்கூடிய டிக்டாக் மியூசிக் வீடியோ அதில் இருக்கக்கூடிய பேஸ்புக் அறமான வீடியோ அதில் இருக்கக்கூடிய ஊர்பலாய் அதில் இருக்கக்கூடிய பாட்டு படம் எல்லாரும் அல்ல எல்லாரும் இல்ல அதிகமானவர்கள் அல்லா பாதுகாக்கணும் அழிஞ்சு போய்த்தான் எப்ப தௌபா செய்யற எப்ப சகோதரர்களை தௌபா செய்யற நாளைக்கா நாளை அண்டைக்கா அல்லா கூபுறான் அல்லாவின் பக்கம் விரைந்து வாருங்கள் அல்லாவின் பக்கம் விரைந்து வாருங்கள் அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறான் நூறு கொலை செஞ்சவரை மன்னிச்ச அல்லா உங்களை அல்லாவுடைய தன்மைகள் மாறாது ஆனா கியாமத்துடைய நாளையில அவன் நல்லவர்களோட மட்டும்தான் இறக்கம் காட்டுவான் பாவிகளை கணக்கெடுக்க மாட்டான் பாவிகளை கணக்கெடுக்க மாட்டான் தூக்கி நரகத்துல போட்டுருவான் ஆகையால் சகோதரர்களே மௌத்துக்கு முன்னால் அல்லா தந்திரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இது எண்பது வருஷம் நெருப்புல பத்தணும் யாரு கேளும் சகோதரர்கள் ஒரு தொழுகையை வீணாக்கினான் உம் நீ கேட்டு பாருங்க நம்ம தொழுகைகள் நிலைமை என்ன தொழுராக்கள் தண்ட தொழுகையை பத்தி கேளுங்க தக்பீரை கட்டி எத்தனை நாட்டுக்கு போறோம்னா தக்பீர கட்டி இஸ்ரேல் இருக்கிறார் ஈரான்ல இருக்கிறார் பாஸ்போர்ட்டும் இல்ல விசாவும் இல்ல ஏர்போர்ட்டும் போறார் தக்பீர கட்டினா ஏன் தக்பீர கட்டினா என்ன ஓதுற அர்த்தம் இல்ல கொரோனா படிக்கல எங்கே எங்கே எல்லாம் போனார் ஐசிபிடிக்கு போனார் அங்கால பீகாசுக்கு போனார் ஓபன் யூனிவர்சிட்டி போனார் கேம்பஸுக்கு போனார் என்னென்ன ஸ்பெஷல் எல்லாம் இருக்குதோ எல்லாம் முடிச்சார் ஆனால் குரான்ல ஓதக்கூடிய படிக்கல முப்பது வருஷம் நாற்பது வருஷம் தொழுக தொழுகையில என்ன அர்த்தம் தெரியா அப்ப எப்படி அந்த உள்ள தொழுகையா மாறும் நான் சொல்றது பிளண்டா நீங்க எந்த இடத்துல எழும்பி சொல்லுங்க நீங்க சொல்றது பிள அப்படி எல்லாம் இல்ல நாங்க முழு குரவானையும் படிச்சு முடிச்சு போட்டு தான் தொழுகுறோம் எவ்வளவு மார்க்கத்துல பின்னு கிரிக்கம் சகோதரர்கள் எல்லாத்துலயும் முன்னுக்கே கிழக்கு மாகாணம் பில்டிங்கா அவர் ரெண்டு மாடு கட்டினா இவர் மூணு மாடி கட்டுற அவர் ஒரு கோடி ரூபாய் எடுத்தா இவர் ரெண்டு கோடி ரூபாய் எடுக்கிற அவர் நாலு ரக்கா தகஜ தொழுதா நான் எட்டு ரக்கா தகஜ தொழனும் அந்த போட்டி இல்லை சஹாபாக்கள் போட்டி போட்டது அமல்லூன் புகழ்ந்து சொல்றான் அல்லாஹ் போட்டி போட்டவர்கள் இஸ்லாத்துக்காக ஈமானுக்காக அல்லாவுக்காக சொர்க்கத்துக்காக போட்டி போட்டவர் சொத்துக்களை அள்ளி கொட்டினவர் அல்லாட பாதையில சகாபாக்கள் முழு வாழ்க்கையும் தியாகம் செய்தவர்கள் இன்னைக்கு முழு வாழ்க்கையும் துனியாவுக்காக தியாகம் தீனுக்காக என்ன நேரம் தீனுக்காக என்ன காலம் எங்களால எத்தனை அனாதைகள் வாழ்றாங்க எத்தனால எங்களால எத்தனை ஏழைகள் வாழ்றாங்க எங்கட பணம் எத்தனை மதரசாக்களுக்கு செலவழிக்கப்படுது எங்கட பணம் எத்தனை பள்ளி வாசல்களுக்கு செலவழிக்கப்படுது எத்தனை இமாம்களுக்கு செலவழிக்கப்படுது ஆட்டெல்லாம் பங்கு வச்சுட்டு சொன்னாங்க ஒரு துண்டுதான் மிச்சம் யார சூழல்லா சொன்னாங்க செல்லாலே செல்லம் ஐஷா மாத்தி சொல்றீங்க நீங்க எல்லாத்த குடுத்தீங்களோ அதான் மிச்சம் நப்பட்டி முனையில இருபத்தஞ்சு ஏக்கர் காணி வகையில் இருந்தாலும் அதுல இருபத்தஞ்சு இஞ்ச கூட கபரு கொண்டு ஏழுமா சவுதி மன்னராக இருக்கலாம் உலகத்தையே கட்டியாண்ட மன்னாதி மன்னனா இருக்கலாம் கபருக்கு என்னத்தை கொண்டு போற சில வரலாறுகள்ல தெளிவாகவே வருது ஜங்கிஷ்கரலாறு சிலவங்க துல்கர்ணுடைய வரலாறுன்றாங்க சொன்னாராம் இந்த ஜனாசாவை கொண்டு போகும் போது கைய வெளியால தொங்க போட்டு கொண்டு போகும் கைய சந்துக்கு வெளியால தொங்க போடுங்கண்டானாம் ஜங்கீஸ்கான் யாரு மங்கோலிய பேரரசன் பத்து லட்சம் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டாங்க ஈராக்கில மட்டும் பெரியோர் சர்வாதிகாரி உலகத்துல பெரும் பகுதியை ஆட்சி செஞ்சவன் கேட்டாங்களா ஏன் அப்படி கொண்டு போகணும் இல்ல உலக மக்கள் விளங்கணும் உலகத்துல பெரிய சர்வாதிகாரம் பண்ணினவனும் கபருக்கு போகும் போது தான் போறான் அதான் உண்மை சகோதரிகளே ஏழைய அடிக்கலாம் பணக்காரர் அடிக்கலாம் அல்லா கியாமத்துடைய நாளையில ரெண்டு கூட்டமா தான் பிரிப்பான் முதலாவது நாற்பது கூட்டம் இருக்கலாம் நாற்பது தரமாக நாங்க பிரிச்சு இருக்கலாம் ஏல பணக்காரன் படிச்சவன் படிக்காதவன் போடியார் தொழிலாளி முதலாளி எம்ப்ளாயர் எம்ப்ளாயி டாக்டர் வைரோலஜிஸ்ட் இன்ஜினியர் அது சிவில் இன்ஜினியர் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் ஆயிரம் வெரைட்டி நாங்க பிரிச்சிருப்போம் அல்லாஹ் ஒன்றுமே பிரிக்க மாட்டான் ரெண்டாத்தான் பிரிப்பான் சொர்க்கவாதி நரகவாதி இது ரெண்டும் தான் நல்லா பிரிப்பான் ரெண்டு கூட்டத்துல எந்த கூட்டத்துக்கு நாங்க தயாராகிறோம் இதை யோசிச்சா சகோதரர்களே நிம்மதியா தூக்கம் கூட வர நாளைக்கு மௌத்தானா என்று நிலைமை என்ன வாலிபர்கள் யோசிக்கணும் உங்களோட படிக்கிறீங்க நீங்க படிக்கிறவங்க இருக்கிறீங்க யூனிவர்சிட்டிக்கு போறவங்க இருக்கிறீங்க யோசிச்சு பாருங்க உங்களோட கிளாஸ்மேட்ல உங்க கிளாஸ் ரூம்ல உங்களோட டியூட்டரியில உங்களோட கிளாஸ்ல நூறு பேர் இருக்கிறான்டா அது எத்தனை பேர் தொழுறான் முதலாவது எத்தனை பேர் தொழுறான் எத்தனை பேர் அல்லாக்கு பயந்து வாழ்றான் உங்க நண்பர்கள் எத்தனை பேர் ட்ரக்ஸ் கடுமையா இருக்கிறார் எத்தனை பேர் போதை கடுமையா இருக்கிறார் எந்த முஸ்லீம் ஊரும் மிச்சம் இல்ல ஸ்ரீலங்கால ஸ்ரீலங்கால எந்த முஸ்லிமூரும் மிச்சமில்ல அன்றைக்கு ஒரு டீச்சர் சொல்றார் நாலாம் ஆண்டு படிக்கிற பொடி என்ற பேக்ல இருந்து எடுத்தாராம் நாலாம் ஆண்டு படிக்கிற பிள்ளைக்கு எத்தனை வயசு பள்ளிக்குள்ள வச்சு சொன்ன கதை இது எட்டு வயசா ஒன்பது வயசா ஒன்பது வயசு எவ்வளவு பெரிய பயங்கரமான காலம் பாப்பாக்காரன் கூப்பிட்டு கேட்டா சொல்றாராம் பாப்பா அது நான் கடலுக்கு கொண்டு போறத மாறி கொண்டு வந்துட்டேன் கடலுக்கு போறங்கிறது எவ்வளவு பயங்கரம் அது எவ்வளோ ஆபத்தான தொழில் அது எவ்வளோ அல்லாட பயத்தோட செய்ய வேண்டிய தொழில் அது அல்லாட பயம் எடுபட்டு கொண்டே போகுது எப்படி உடுப்பு பழசாகி சாயம் போய் போயி பழசாகுமோ அத போல இஸ்லாம் பழசாகும் இஸ்லாம் சாயம் போகும் பேரளவு முஸ்லீம்கள் தான் இருப்பாங்க இஸ்லாத்தை எடுத்து நடக்கிறவங்க குறைவா தான் இருப்பாங்க அந்த கூட்டத்துல நாங்க சேர்ந்துடக்கூடாது தௌபா செய்யணும் அல்லாஹோட நெருங்கணும் பாருங்க ஊர்ல எவ்வளோ பேர் இருக்கிறாங்க எத்தனை பேருக்கு பயான் நசீபா இருக்குது ஊர்ல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க எத்தனை பேர் தொலைவாராங்க ஊருக்கு பறக்கத்து வேணுமா முதலாவது முயற்சி செய்யணும் தொழுகையாளிகளை கூட்டணும் ஊர்ல முதலாவது தொழுகை இல்லையா அல்லாட பறக்கத்து இறங்காது தொழுகை இல்லையா அவனுக்கு அல்லாட உதவி கிடைக்காது ஒவ்வொரு நாளும் அல்லாவுடைய சாபத்தை வாங்குறான் தொழாம இருக்கக்கூடிய முஸ்லிம் முதலாவது முஸ்லிமே இல்ல தொழுகை இல்லாதவர் அல்லாட பார்வையில முஸ்லிம் இல்ல ஆக பெரிய கேடு கட்ட மோசமான பயங்கரமான இழிவான அல்லாட சாபத்தை இறக்கக்கூடிய கெட்ட பாவம் விவச்சாரம் வட்டி கொலை கொள்ளை எல்லாத்தவளவும் பெரிய பாவம் தொழுகல்லாமைகிறது அமைக்கிறது யோசிச்சு பாருங்க நம்ம குடும்பத்துல நம்ம புள்ள ஊட்டியில நம்ம கூட பிறந்ததுல நம்ம சாட்சி பெரிய புள்ளையில எத்தனை பேர் தொழாம இருக்கிறான் எவ்வளவு கை சேதம் சகோதரர்களே ஆகையால் ஊருடைய முன்னேற்றம் ஒரு புது வருஷம் ஒன்று நம்மளை நோக்கி வரப்போகுது நாங்க முதலாவது எங்களை மாத்தோணும் எங்கள்கிட்ட பாட்டு கேட்கிற பழக்கமா படம் பாக்குற பழக்கமா பார்வையை பேன்ற பழக்கம் இல்லையா தொழுகையில பொடி போக்கா ஆஹ் கெட்ட கெட்ட தொடர்புகளா எல்லாத்தையும் தௌபா செஞ்சிடணும் வரக்கூடிய வருஷம் இந்த முகாரம் மாசத்துல நான் கால் எடுத்து வைக்கும் போது ஒரு புது மனிதனாக அல்லாவுக்கு பொருத்தமான மனிதனாக அல்லாவுக்கு பொருத்தமான வாலிபனாக அல்லா பார்த்து சந்தோஷப்படக்கூடிய வாலிபனாக நான் மாறணும் எத்து வைங்க அல்லா வழிய துறப்பேன் அல்லா வழிய துறப்பேன் ஊடு போங்க தொலாதாக்களை சந்திங்க பள்ளிக்கு கொண்டு வாங்க ஊர்ல பறக்கத்துண்டா ஊர்ல பறக்கத்து உண்டாகும் ஒரு பள்ளியாவது இல்ல நம்ம கிழக்கில நூத்துக்கு நூறு வீதம் தொழுகையாளிகள் உள்ள பள்ளிவாசல் உண்டாலும் இல்ல ஒரு பள்ளியாவது இல்ல எவ்வளோ கவலை கவலைப்படணும் இதை பத்தி இதை பத்தி யாருக்கும் கவலையும் இல்லை இப்ப அது ஒரு கூட்டம் செய்யற வேலை இல்ல நிர்வாகம் மட்டும் செய்யற வேலை இல்ல ஜமாத்துல போறவங்க மட்டும் செய்யற வேலை இல்ல இளமாக்கல் ரமத்தும் பொறுப்பு அல்ல எங்க எல்லாரையும் பொறுப்பு ஊர்ல உள்ள எல்லாரையும் அல்லாவோட தொடர்பாக எல்லாரையும் பொறுப்பு

உயிரை கொடுத்து உலகம் எல்லாம் போய் தீன பரப்பின தியாகம் இன்னைக்கு நூத்தி எம்பது கோடி முஸ்லிம்கள் பதினெட்டு இருபது லட்சம் முழு உலகத்திலிருந்தும் சல்லா அலிசன்டைய கபருக்கு நன்மை போகுமா இல்லையா எவ்வளவு அடி வாங்கினார் எவ்வளவு ஏச்சு வாங்கினார் எவ்வளவு கெட்ட கெட்ட வார்த்தைகள் எவ்வளவு தூசண வார்த்தைகள் பிறப்புல கூட சந்தேகம் உண்டு பேசினான் மக்கத்து காப்பீர்கள் எல்லாத்தையும் பொறுத்தார் ஹல்லா தியாகம் செஞ்சு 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 கடைசியா நாலு பேர்ல உருவாகிய இஸ்லாம் மௌத்தாக்குறதுக்கு முன்னால ஹஜ்ஜத்துல் வதால ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேரை கண்ணுக்கு முன்னால காட்டிதான் மௌத்தாக்கினார் எல்லாத்தையும் அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தான் யார சூழல்லா பின்னால பின்னால இதெல்லாம் நடக்கும் இந்த மதீனா எவ்வளவு அழகா இருக்குது எவ்வளவு பரக்க கொட்டுது அந்த மண்ணில் இந்த ரவுதா ஷரீபுக்கு இருபத்தி நாலு மணி தியாலமும் அஸ்லாம் ரசூல் அல்ல அசலாம் அல்ல உலகத்துல அல்லாவுக்காக அதிகம் கஷ்டப்பட்டதால இன்னைக்கு உலகத்துல அல்லாஹுவால எல்லாரையும் விடவும் உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்தி வச்சிருக்கிற பணத்தால பலத்தால பட்டத்தால பதவியால ஆட்சியால அரசியலால அதிகாரத்தால அல்ல முழுக்க முழுக்க அல்லாவுக்காக கஷ்டப்பட்டது இன்னைக்கு எங்களால எத்தனை பேர் பள்ளிக்கு வந்திருக்கிறாங்க எத்தனை பேர் தொழுகையாளியா மாறி இருக்கிறாங்க எத்தனை பேர் எங்களால இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க எத்தனை பேருக்கு நாங்க மார்க்கத்தை சொல்லி இருப்போம் அங்காலையும் நீங்காலையும் வேற வேற சிலைகளை வணங்குற மக்கள் வாழ்றாங்க அவங்களுக்கு அல்லாஹ் அறிமுகப்படுத்திருப்போமா இல்ல அங்க வாழ்ந்தா சரி நாங்க உழைச்சி கட்டி எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் நோக்கமா மாறிட்டு சகோதரர்களே கப்பல் போறதுக்கு தண்ணி தேவை கப்பல் போறதுக்கு தண்ணி தேவை தண்ணி இல்லாம கப்பல் ஓடே அதே போல உலகத்துல வாழக்கூடிய நமக்கு ஊடு தேவை வாசல் தேவை குடும்பம் தேவை உள்ள கூட்டி தேவை தொழில் தேவை ஹலாலான சம்பாத்தியம் தேவை எதையுமே அல்லா வானாங்கள் ஆனா கப்பல் ஓடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தண்ணி எப்ப கப்பலுக்குள்ள என்டர் ஆகுமோ எப்ப கப்பலுக்குள்ள என்டர் ஆகுமோ அதுதான் கப்பலுடைய கடைசி நாள் கப்பல் அழிய போகுதுன்ற அர்த்தம் தண்ணி வெளியால இருக்கும் வரைக்கும் நாம் கப்பலுக்கு பாதுகாப்பு கப்பலுக்குள்ள தண்ணி வந்தா கப்பலும் அழிஞ்சு கப்பல்ல உள்ள பிரயாணிகளும் அழிஞ்சு போவாங்க அதே போல சகோதரர்களே எது வரைக்கும் துனியாவை கல்புக்கு வெளியே வச்சு நாங்க தேடுவோமோ அது வரைக்கும் நாங்க தப்பி என்றைக்கு அல்லாவுக்கு இருக்க வேண்டிய இந்த கல்பு துனியாவுக்குரிய இடமாக மாறுதோ அண்டுதான் அழிவு காலம் சொல்லிட்டேன் அதிகமா பணக்காரனாக அதிலே நீங்க போய்த்தீங்க அதிகமா சொத்து செல்வம் தேடணும் தேடனும் என்று அதிலே நீங்க பராக்காக ஆகிட்டீங்க எதுவரைக்கும் தெரியுமா அதான் சொல்றேன் எதுவரைக்கும் தெரியுமா உங்களை கொண்டு போய் வைக்கும் வரைக்கின்ற அன்றைய நாள் விளங்கும் எல்லாம் கண்ணை மூடக்கூடிய நாள் சக்கராத்துடைய நாள் தொண்டை குழிக்கு வரக்கூடிய நாள் மலக்குள் மவுத் கண்ணுக்கு முன்னால் எல்லாமே மூடப்பட்டு வேற வேற திரைகள் திறக்கப்படும் நாள் அன்றைய நாள்ல தான் புத்தி வரும் ஆனால் அப்ப புத்தி வந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல சகோதரர்கள் இப்ப புத்தி வரணும் அல்லாஹோட நெருங்கணும் தொழுகையில வீணடிக்கப்படாது செஞ்சிடப்படாது பெரும் பெரும் பாவங்கள் வட்டி ஹராம் இறங்கிடப்படாது குடும்ப உறவை சேர்ந்து வாழணும் தொழுகைகளை பேணுதலா தொழணும் பள்ளிவாசலுக்கு டைமுக்கு வரணும் சுபகு தொழுகை குறிப்பாக ஆக முக்கியமான தொழுகை இன்றைக்கு ஆக வீணடிக்கப்படக்கூடிய தொழுகையா மாறிற்று கொலை செய்யப்பட்டது சுபகு தொழுகையில வச்சு

நம்மனைவருடைய பாவங்களை மன்னிப்பானா நம்முடைய குற்றங்களை மன்னிப்பானா இந்த ஊரை பொருந்தி கொள்வாயா ஊர் மக்களை பொருந்திக் கொள்வாயா ஊர்ல இருக்கக்கூடிய அளமாக்கள் ஹாஃபீல்கள் இமாம்கள் நிர்வாகங்கள் எல்லாரையும் உனக்கு பொருத்தமான மக்களாக கபூல் செய்வாயா நூத்துக்கு நூறு வீதம் தொழுகையாளிகளை யாருல்லாம் இந்த ஊர்ல உருவாக்குவாயா பாவங்களை விட்டும் இந்த ஊர் மக்களை தூரமாக்குவாயா யாருலா கெட்ட கெட்ட சைத்தானியத்து கண்ணூர் சூனியம் கடுபிடிகளை விட்டும் ஊர் மக்களை பாதுகாப்பாயா யா ரஹ்மானே சிறந்த முப்திகள் தாயிகள் முகலிசான மக்கள் எல்லாரையும் உருவாக்குவாயா சிறப்பான ஒரு ஊராக உன்னால் கபூல் செய்யப்பட்ட ஒரு ஊராக உடைய ஊராக யா அல்லா இந்த ஊரணி மாத்துவாயாக உலகத்துல எவ்வளோ காலம் வாழ்ந்தாலும் ஒரு கடைசி நாள் இருக்கிறது யா அந்த கடைசி நாளை மதீனா முனோராவில் மஸ்ஜிது நபவில் ரவுதா ஷெரீஃபில் சுஜூதுடைய நிலைமையில் சொர்க்கத்தை கண்ணால கண்டவர்களாக லாய் லாஹா